பரம்பிதா பாபா கி
ஜெய்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆக்சுவலா போன வகுப்புல வந்து அந்த ஒரு பாடல் வந்து பெண்டிங்ல இருந்தது இல்லையா ஐயா? அது அது நான் அந்த மீனிங் சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா.
ஸோ அந்த பிரபா சங்கீத்து சாங் நம்பர் 4335 கரெக்டா?
சரி ஐயா.
ஓகே, சும்மா ஒரு தடவை பாடிடுறேன், கேட்டுங்க சரியா?
சரிங்க.
Jamin Asaman Tumhara Tumhara जहां सारा, जमी आसमां तुम्हारा तुम्हारा जहां सारा, मैं बंदा हूँ तुम्हारा आलमगीर तुम ही प्यारा, मैं बंदा हूँ तुम्हारा आलमगीर तुम ही प्यारा, तुम्हारा जहां सारा, जमी आसमां तुम्हारा तुम्हारा जहां सारा। हफ्ता जो रोशनी डालता गुलबाज खुशबू लाता, हफ्ता जो रोशनी डालता गुलबाज खुशबू लाता, दिल में जो समाता तुम हो वह सितारा, दिल में जो समाता तुम हो वह सितारा, तुम्हारा जहां सारा, जमी आसमां तुम्हारा तुम्हारा जहां सारा। खुशियाली में तुम हो, मुसीबत दर्द में तुम हो, खुशियाली में तुम हो, मुसीबत दर्द में तुम हो, रूह के अर्श पे तुम हो, मोहब्बत का आंसू मेरा, रूह के अर्श पे तुम हो, मोहब्बत का आंसू मेरा, Tumhara jahan sara, Jamin aasman tumhara, tumhara jahan sara, मैं बंदा हूँ तुम्हारा, आलमगीर तुम ही प्यारा, तुम्हारा जहां सारा, तुम्हारा जहां सारा. ஓகே, ஜமி ஆஸ்மான், ஜமீன், ஜமீன்னா எர்த் பூமி, ஆஸ்மான் அப்படின்னா ஸ்கை. டக்கு டக்குன்னு எழுதிங்க, ஏன்னா அன்னைக்கு ஓரளவுக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டோம், இந்த மீனிங் மட்டும். ஜமீன்னா இந்த எர்த்து, ஆஸ்மான்னா ஸ்கை, துமாரானா உன்னுடையது. ஸோ பகவான்கிட்ட பக்தன் சொல்றான், இந்த மண்ணும் விண்ணும் உன்னுடையது. ஜஹான் சாரானா அந்த என்டையர் வேர்ல்டு, ஜஹானா வேர்ல்டு, என்டையர், ஜஹான் சாரானா அந்த பூராவுமே அர்த்தம், மொத்தமும் ஒட்டுமொத்த இந்த உலகமும் உன்னுடையது தான் அப்படின்னு அர்த்தம். ஜஹான் சாரா. மேனா நானு, மேனா நானு, பந்தா who, May who அப்படின்னா நான் இருக்கேன்னு அர்த்தம். பந்தா ஹூ அப்படின்னா நான் வந்து உன்னுடைய, ஆக்சுவலா வந்து அந்த பாந்துனா கட்டுறதுன்னு அர்த்தம் மீனிங்கு. ஆக்சுவலா இங்க மே பந்தா ஹூ அப்படின்னா நான் வந்து உன்னோட வந்து இங்க வந்து டிவோட்டின்னு வச்சுக்கலாம், இல்ல சர்வன்ட்டுன்னு வச்சுக்கலாம். இங்க அதாவது நான் உன்னுடைய பக்தன். ஆலங்கீர்னா லார்டு, காட். தும் ஹி அப்படின்னா நீதான் என்னுடைய பிரபு, நான் வந்து உன்னுடைய பக்தன் அப்படின்னு அர்த்தம். மே பந்தாஹூ, நான் உன்னுடைய பக்தனா இருக்கிறேன், அல்லது நான் வந்து உன்னுடைய சர்வன்ட்டா இருக்கிறேன்னு நீங்க வந்து வச்சுக்கலாம். பட் ஆனா இங்க அழகு வந்து ஒரு பக்தன் வந்து பகவான்கிட்ட நான் வந்து பக்தனா இருக்கிறேன் அப்படின்ற அந்த பொருள்ல நீங்க எடுத்துக்கணும். ஆலங்கீர் அப்படின்னா த எம்பரர், லார்டு. பியாரானா த பிலவர்டு. ஸோ ஆலங்கீர் தும்ஹி பியாரா, என்னுடைய அன்புக்கு இனிய இறைவன் நீதான் அப்படின்னு அர்த்தம். மே பந்தா who Tumhara, நான் தும்ஹாரானா உன்னுடைய, அமாரானா என்னுடைய. இங்க வந்து மே பந்தா who Tumhara, நான் உன்னுடைய பக்தனாக இருக்கிறேன். ஆலங்கீர் தும்ஹி பியாரா, என் அன்புக்குரியவனே, பியாரானா அன்புக்குரியவனேன்னு அர்த்தம். ஆலங்கீர் தும்ஹாரா, நீதான் என்னுடைய பிரபு, நீதான் என்னுடைய மன்னவன் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது அஃப்தாப். அஃப்தாப் அப்படின்னா சூரியன், சன்.
Jonah which, the one who அப்படின்ற மாதிரி அர்த்தம் ஜோனா. இங்கே அஃப்தாப் ஜோ ரோஷினி, ரோஷினின்னா அந்த லைட், ரோஷினி எஃபல்ஜென்ஸ் லைட்டு. ஸோ இங்க அஃப்தாப் ஜோ ரோஷினி டால்தா, டால்தானா to give or to bring. To give ஆக்சுவலாக டாலோ அப்படின்னா வைக்கிறது, கொடுக்கறது, போடுறது அப்படின்ற மாதிரி மீனிங். அதுக்கு பல அர்த்தங்கள் இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ இங்கே வந்து ரோஷினி டால்தானா வெளிச்சத்தை கொடுக்கறவன் அர்த்தம். ஸோ அதனால டால்தானா போடுறவன் அப்படின்ற மாதிரி இல்லை, ரோஷினினா வெளிச்சம், ஒளி. அப்போ இங்க சூரியனுக்கு அஃப்தாப் சூரியனுக்கு ஒளி தருகின்றவன், ஜோ வந்து அந்த தருகின்றவன், அந்த அவன் அப்படின்ற இது வந்து அதுல இணைஞ்சு வர மாதிரி the one who அப்படின்னு அந்த மீனிங் எடுத்துக்கலாம். அஃப்தாப் ஜோ ரோஷினி டால்தா, சூரியனுக்கு ஒளி தருகின்ற அவன். குலுபாக் அப்படின்னா இது பாக்னா கார்டன், குலு அப்படின்னாக்கா ரோஸ், ரோஸ் கார்டன். அதாவது இங்க ஒரு ரோஜா தோட்டம். அப்ப குலுபாக்னா ரோஜா தோட்டம், the garden of rose flower. Jonah அதே தான், அந்த அந்த ரோஜா தோட்டத்திற்கு, அந்த பூங்கா, ரோஜா மலர் பூங்காவிற்கு குஷ்புனாக்கா த ஃப்ரெக்ரன்ஸ், குஷ்புனா ஃப்ரெக்ரன்ஸ்ன்னு சொல்லலாம், நறுமணம் இல்லையா, நறுமணம். ஸோ அந்த ரோஜா மலர் தோட்டத்துக்கு அந்த நறுமணத்தை லாத்தா, இங்க லாத்தானா கொண்டு வருது, டால்தானா கொடுக்கறது அல்லது போடுறது, லாத்தானா டு பிரிங்னு அர்த்தம். அப்போ அந்த ரோஜா மலருக்கு, இங்க மலர் தோட்டம் அப்படின் போது இங்க வந்து அந்த ரோஜா மலருக்கு அந்த நறுமணத்தை கொண்டு வந்தவனும் நீதான், சூரியனுக்கு ஒளியை தருகின்றவனும் அவனே தான். அவன் யாரு? தில்லுமே, தில்லுனா ஹார்ட், தில்லுமே அப்படின்னா இன் ஹார்ட், இன் த ஹார்ட்னு அர்த்தம். மேனா இன் that, தில்லுமே அப்படின்னா இங்க அதே நீங்க வந்து கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இங்க பாரு, மே ஹூ பந்தா, மே பந்தா ஹூன்னு இருக்குது. இந்த மேவுக்கும் இங்க வந்து தில் மேன் அப்படின்னு அர்த்தம். இங்க my May who, மெய்ன என்னுடைய அர்த்தம் மெய்னா. இங்க தில் மே அப்படின்னா இங்க வந்து அதுல அர்த்தம். தில் மே அப்படின்னா இதயத்துல, ஜோ the one who, சமாதானா டேக்கிங் சீட் அமர்ந்திருக்கிறவன். அது ஃபுல்லா என்னுடைய இதயத்தை முழுசும் உன்னை ஆக்குபை பண்ணவன்ற அர்த்தமும் எடுத்துக்கிறான் நீங்க. To occupy or to seated, to be seated.
ஓகேவா? ஸோ அடுத்தது என்னன்னா, அஃப்தா ஜோ ரோஷினி டால்தா குல்பாக் ஜோ குஷ்பு லாத்தா தில்மே என்னுடைய இதயத்துல ஜோ சமாத்தா அமர்ந்திருக்கின்றவனும் யாரு? தும் ஹோ நீதான். வஹ அந்த சித்தாரா, சித்தார்னா ஸ்டார், தாரா சித்தாரா, அது ஒரு வர்ணனையான சொல்ல, அவ்வளவுதான். தாரா என்றால் நார்மலா தாரகைன்னு சொல்லுவோம். இங்க சித்தாரானா அது அழகாக அது ஒரு வர்ணனையோடு கூடிய ஒரு தாரகையை வர்ணிக்கின்ற ஒரு சொல்லது. தும்னா நீ, ஹோனா இருக்கிற, இது நீ தான் இருக்கிற. என்னவா? ஓஹுனா அந்த, சித்தாரானா அந்த ஸ்டார். அப்போ இங்க மூணு லைனுக்கும் இங்க அந்த சூரியனுக்கு ஒளி தருகின்றவனும் அந்த ரோஜா மலர் தோட்டத்திற்கு நறுமணத்தை தருகின்றவனும் என்னுடைய இதயத்திலே அமர்ந்திருக்கின்றவனும் நீதான், நீயேதான் அந்த ஒளி வீசுகின்ற தாரகையா இருக்கின்ற நீதான் இதையெல்லாம் செய்கின்றவன் அப்படின்ற அந்த டோட்டலா மீனிங் அங்க எடுத்துக்கணும். அடுத்தது பாருங்க, குஷினா ஹாப்பினஸ், குஷியாலி அப்படின்னா அந்த இந்த ஹாப்பினஸ். குஷியாலி மே, குஷியாலி மேனா அதுல இன் that man MEN இருக்குல்ல, குஷியாலி மே மேலே வந்தது இல்லையா பாருங்க. தில்லுமே, தில்லுமேனா இதயத்துல, குஷியாலிமே அதாவது மகிழ்ச்சியான தருணத்துல அந்த நேரத்துல, துமுகோ நீதான் இருக்கிற. அப்போ என்னோட மகிழ்ச்சியிலும் நீதான் அந்த இருக்கிற, மகிழ்வாக இருப்பது நீதான் மகிழ்ச்சியாக இருக்கிற. முஷிபத், முசிபத்து தான் இந்த ட்ரபிள், முசிபத்னா ட்ரபிள், தொல்லைகள் துன்பங்கள் சொல்றோம் இல்லையா, துன்பம் துன்பம் ட்ரபிள் அப்படின்னு எழுதிங்க. அப்போ முசிபத்து. தர்துனா பெயின், தர்து தர்துனா பெயின். அப்போ அந்த துன்ப நேரங்களில் இருக்கின்ற அந்த வலி வேதனை துன்பங்கள் வேதனையுமே மேனா அதுலன்னு அர்த்தம், மேல இருக்க மாதிரி தான். குஷியாலியுமே அப்புறம் தர்துமே, அதான் ரெண்டுக்கும் பாத்தீங்கன்னா அந்த இதுல அந்த இன்பத்திலையும் நீதான் இருக்கிற, என்னுடைய துன்ப வேதனையிலையும் நீதான் இருக்கிறாங்க. எனக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லை, துன்பமாக இருக்கிறவனும் நீதான், இன்பமாக இருக்கின்றவனும் நீதான். ருஹுக், ருஹுக்கே, ருஹுனா த சோல், என்னுடைய உயிரில் உயிராக இந்த ஆன்மாவில, ருஹுனா ஆன்மான்னு எழுதிங்க, சோல் ஆன்மான்னு போட்டுங்க. ருஹுக்கே அந்த ஆன்மாவினுடைய அரஸ்பே, அரஸ்புனா த த்ரோன், அரியாசனத்திலேன்னு போடலாம். ஆரஸ்பன்னா அரியாசனம். அப்போ இங்க ஆன்மாவினுடைய அரியாசனத்திலே, அதாவது அவன் தான் அங்க ஆளுகின்றான். இந்த ஆன்மாவை ஆளுகின்றவன் அவன் தான் அர்த்தம். சோ அரஷ்பே துமுகோ, இந்த ஆன்மாவை ஆளுகின்றவனும் நீதான். இன்பத்திலும் நீதான் இருக்கிற, துன்பத்திலும் நீதான் இருக்கிற. இந்த ஆன்மாவை இந்த ஆளுகின்ற அந்த அரியாசனத்திலே அமர்ந்து இருக்கின்ற ஆளுகின்றவனும் நீதான். மொஹபத், மொஹபத்னா லவ், மொஹபத்னா லவ். மொஹபத்கா அப்படின்னா அந்த லவ்வின், அதாவது நேசத்தின், அன்பின். அசு என்றால் கண்ணீர், ஆசு, அசுன்னா கண்ணீர், மேரா என்னுடையது. அப்போ இங்க மேல இருக்கிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவனுடையதுதான். சூரியனை ஒளி தருகின்றவனும் சரி, மலர் வனங்களிலே மலர்களிலே அந்த நறுமணத்தை கொண்டு வருபவனும் சரி, இதயத்திலே அமர்ந்திருப்பவனும் சரி, இதயம் முழுக்க சமாத்தானா நிறைந்திருப்பவன் என்றும் சொல்லலாம். நீங்க சமாத்தானா இந்த இதயம் முழுவதும் நிறைந்திருக்கின்றவனும் அப்படி எழுதி. அந்த சமாத்தானா to occupy whole, fully occupy ஃபுல்லின்னு அர்த்தம். ஸோ இதயம் முழுசும் அங்க நிறைஞ்சிருக்கணும்னு நீ தான் இருக்கிற. இதயத்துல வந்து என்னுடைய இதயத்துல போது மனம் என்றதுதான் அந்த இதயமான்னு சொல்றோம். அந்த பொதுவாக பொயட்டிக் லாங்குவேஜில் வந்து இந்த மைண்டை வந்து சாதாரண நம்ம இப்ப என் இதயத்தில் குடிகொண்டு இருப்பவனே அப்படின்னு சொன்னா இதயத்துக்குள்ளார இல்லை, அது மைண்ட்ல, என்னோட மனதில் அவன் குடி கொண்டிருக்கான்னு அர்த்தம். ஆனாலும் வார்த்தை அழகுக்காக கவிதைகள்ல இந்த மாதிரி சொற்கள் பயன்படுத்தப்படும். அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுங்க. அப்போ எல்லாமா அவனும் இருக்கான். ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் எனக்கு சொந்தமா இருக்குது. என்னன்னா உன்மேல் கொண்ட அந்த காதலுக்காக நான் வடிக்கின்ற கண்ணீர் இருக்கிறதே, அது மட்டும்தான் எனக்கு சொந்தமானது, அது மட்டும்தான் என்னுடையது, மீதி எல்லாமே நீயா இருக்கிற. அப்படின்னா இங்க என்ன அர்த்தம்னா, அவன் மீது தீராத காதல் கொண்டு அந்த காதலினால அவனுக்காக ஏங்கி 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 வடிக்கின்ற கண்ணீர் இருக்கிறதே, அது மட்டும்தான் என்னுடையது அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல் ரொம்ப அற்புதமான ஒரு பாடல். சரி, ஓகே. எனி டவுட்? ஏதாவது வேர்டுக்கு மீனிங் விட்டு போயிருந்ததுன்னா கேட்டுங்க. ஓகே, ஃபுல் ஆயிடுச்சா? ஓகே,
நன்றியா.
முடிச்சுக்கலாமா? இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். ஓகே, ஏன்னா போன வாரம் அது விட்டு போனது. ஓகே, நாம நன்றி.